Hi நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வித்தியாசமான முறையில் பீப் ரோஸ்ட் செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பவுலில் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பீஃபை போட்டுருவோம். அன்றைக்கி அரை கிலோ அளவு பீஃப் எடுத்திருக்கேன். இப்போ இதில் மசாலா பொருட்களை மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், கறிக்கு தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் தயிர், அரை ஸ்பூன் சோயா சாஸ். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டு. இப்போ 1 மணி நேரம் ஆகிட்டு இப்போ பீஃப் நல்லா ஊறி நல்லா தண்ணியெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்டாக ஊறிட்டு இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன், அதில் இதை சேர்த்துடலாம். இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு 8 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 8 விசில் வந்துட்டு இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ நம்மளுடைய கறி நல்லா வெந்துட்டு இது இப்போ இருக்கு ஓரமாக இருக்கட்டு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்க்கேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை வதக்கும் போது ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிடுங்க, இல்லை அடி பிடிக்கும்.
நம்ம ஏற்கனவே பீஃபில் வத்தல் தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதனால் நான் அரை ஸ்பூன் வத்தல் தூள் சேர்க்கேன். இது நம்மளுடைய ஸ்பெஷல் இறைச்சிக்கு உண்டான மசாலாக்கள், இதை நான் சேர்க்கேன். இது உங்களுக்கு அடுத்தால ஒரு வீடியோக்கு இந்த மசாலா திரிக்கும் போது உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ எதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம ஸ்பெஷலான மசாலா வந்து சிக்கன், பீஃப், மட்டன் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலா நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க பீஃபை இதில் சேர்த்துருவோம். இந்த ரெசிபிக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே கிடையாது, இந்த மசாலா மட்டும்தான். இப்போ நம்ம எல்லா பீஃபையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம டைரெக்டாக எண்ணெயில் இந்த மசாலாவை போட்டு பீஃபை வதக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பீஃப் ரோஸ்ட்டு செய்கிறதுனால தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. நீங்கள் கிரேவி மாதிரி வேணும்னாக்கா தண்ணி கொஞ்சம் சேர்த்து இது பண்ணிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டு. நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் நல்லா பீஃபில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருவோம். இப்போது நம்ம சூப்பரான ஸ்பெஷலான பீஃப் ரோஸ்ட் ரெடி ஆகிட்டு, இது நெய் சோறு, பிரியாணி, புரோட்டா, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இது ரொம்பவே சூப்பரான ஒரு மசாலாவை நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்களும் பீஃப் வாங்கினீங்கன்னா வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதில் சேர்த்துருக்கக்கூடிய மசாலாவை அடுத்தால ஒரு வீடியோவாக நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.